வணக்கங்க அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதகம் ஜோசியம் இதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இருக்கிறது உண்மை தான். எனக்குன்னா ஞானிகள் யாராக இருந்தாலும் முதல்ல எடுக்கிறது அவருடைய தலை விதி, கர்ம வினை, இதை தெரிஞ்சுக்கத்தான் முதல்ல எடுப்பாங்க. அதனுடைய நுட்பங்கள் பூரா அறிஞ்ச பின்னாடி அமைதியாயிருவாங்க. அமைதியாயிருவாங்கன்னா மக்கள் இப்படி இருக்கிறாங்க, நாம் இப்படி இருக்கிறோம், நாம் இப்படி போகணும், அவர்கள் ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துடுவார்கள். அதனால் எந்த இவர்களை பார்த்தாலும் காலத்தை அறிஞ்சிருவாங்க. இந்த காலத்தில் இது நடக்கும்னு தெரிஞ்சவங்க மட்டுமே தான் ஞானிகளாக இருக்க முடியும். அதனால் முதல்ல வந்து ஜோதிடத்தை கொஞ்சமாச்சு அது என்ன சொல்லுது என்ன செய்யணும்னு தெரிஞ்சவங்க மட்டுமே தான் அதில் பியூரிஃபை ஆகும், தெளிவான முடிவுகளையும் எடுக்கக்கூடிய தன்மைகள் அந்த ஞானிகளுக்கு கிடச்சிரும். இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து மிருத்தியுன்னு சொல்லுவாங்க, மிருத்தியு பாகை கலை. இந்த மிருத்தியு பாகை கலை என்ன செய்யுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் இந்த இப்போ சூரியன் பரணி 2 அப்படின்னு மேசத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதே பரணி 2ல் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் தன்னுடைய தன்மைகளை இழந்து விடும். அதாவது இது முடியாது, இது நடக்காது, இது கிடைக்காது என்பதற்குரிய நுட்பந்தான் இந்த மிருத்யு பாகை கலை. பாருங்கள், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் இதுவரை ஒரு 3 ஜாதகங்களை பார்க்கும்போது அந்த இடத்துல செவ்வாய் பரணி 2ல் ஒரு பெண்ணுக்கு ஜாதகத்தில் அமைப்பு இருக்குது. அதே செவ்வாய் பரணி 2ல் இருக்குது கிரகம். அதே மாதிரி திருவோணம் 2 சனி பகவான் அதே இடத்துல இருக்குது. இதை பார்க்கும்போது அவர்களுக்கு இன்னும் திருமணம் நடக்கலை. ஏன் என்ன காரணம்னு யாருக்கும் புரியல. அதாவது இப்படி இருந்துச்சுன்னா இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், இது இப்படி தான் இருக்குது. இது வந்து ஏற்கனவே நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. நாம் அதை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டோம்னா ரொம்ப நல்லதுங்க. அதனால் அன்பர்கள் வந்து இதை கொஞ்சம் கவனித்து இதை பற்றி தெரிஞ்சவங்க புரிஞ்சவங்க இதை பயன்படுத்திக்குமாறு தமிழை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கங்க.